ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். சிறிதளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்தம் பருப்பு, கறி மசால் பொடி சிறிது எல்லாம் வறுத்து திரிச்சது, வெள்ளாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு 1 2ஆக தட்டி வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கலாம். இது லஞ்ச் பாக்ஸ் tiffin உக்கு ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு குயிக்காக நம்ம அப்படி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வாசனை வர போகிற வர நல்லா வதக்கணும். கருவேப்பிலை, வாசனைக்காக கருவேப்பிலை, கேரட்டு ஒரு பெரிய கேரட்டு ஒரு கேரட்டு, அதையும் நல்லா வதக்கணும். இப்போ சிறிதளவு மஞ்சள் பொடி, சிறிதளவு சீரக பொடி, இதையும் கலந்துக்கலாம். தேவைக்கேற்க கல் உப்பு. உப்பு போட்டும் இலக்கம் கொடுக்கும். இது தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். காரப்பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் தேவைக்கேற்க போட்டுக்கலாம். தண்ணி வேணுன்னா அதை உப்பு வச்சு உப்பு போட்டாலே தண்ணி இலக்கம் கொடுத்துரும். அப்படி தண்ணி தேவைப்பட்டால் ஒரு கை லேசாக தெளித்து விட்டுக்கிடலாம். இதை சாதத்தில் போட்டு விரவி கொடுத்தா நல்லாயிருக்கும். லஞ்சு பஸ்ட்டு tiffin உக்கு சாதம் வெந்துக்கிட்டுருக்கு.
கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். கேரட் சாதம், இதுக்கு முட்டை ஆம்லேட் இந்த மாதிரி போட்டு தொட்டுக்கிறதுக்கு அதை கொடுத்துடலாம். ஆஃப் பண்ணிடலாம்.